ஆ ஆமாம்.
அதில் ஒரு 107 அவங்க போட்டிருக்காங்க போல இருக்குது.
சரி சரி
எதன் அடிப்படையில் தெரியும். அது இன்னைக்கு டேட்டுக்கு இவர் வரணுன்றதுனால சமன் தாசில்தார் மூலமாக இஷ்யூ பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி
இன்னைக்கு வர சொல்லிருக்காங்க.
வர சொல்லியிருக்காங்க, அதை பார்க்க வந்திருக்கிறாரு.
சரி,
நான் சொல்லிட்டு தாசில்தார் சார்கிட்ட அப்புறம் நீங்களும் பேசியிருக்கீங்க சார்.
பேசிட்டேன் சார், பேச.
ஆமாம் சார், அங்கே வர சொன்னாங்க.
ஆ,
வேறு ஏதாச்சும் இவர் தான் டிடி சார் பேசுவா பேசுங்க.
ம் ம். சரி சார்.
உங்கள் பெட்டிஷன் பார்த்தேன் நான்.
சரி.
ஆக்சுவலாக அது கோரிக்கை வந்து ஏற்கனவே நம்ம ஆர்டிஓ சொல்லியிருக்கிறோம்.
ம் ம்.
இந்த மாதிரி வாழ்வாதாரம் தான் பாதிக்கும், நெடுங்காலமாக இருக்கிறாங்க எல்லாமே சொல்லியிருக்கிறேன். கலெக்டரேட்டுக்கு அனுப்பிட்டோம்.
சரி சரி
அதனால் அதை பரிசீலனை பண்ணிட்டு தான் எதுவுமே வந்து எடுத்த செய்ய மாட்டாங்க. உங்களோட கோரிக்கைகள், உங்களுடைய பொதுமக்களோட இதெல்லாம் ஒப்பீனியன்லாம் வாங்கிட்டு தான் பண்ண முடியும்.
சரி சரி
அதனால் கண்டிப்பாக வந்து ஆர்டிஓ மேம் நம்ம தாலுகா ஆஃபீஸ்லேருந்து போயிடுச்சு.
சரி.
அது ஒன்று.
அது ஒன்று சார்.
அவருக்கு வந்து இவர் மேல
சார் இவர் மேல 107 போடுறது தவறு.
என் மேல 107
107 பைண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க ஐயாபுரம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டு. அதைத்தான் இன்னைக்கு வர சொன்னதுனால அவங்களுடைய கோரிக்கை நாங்கள் எதுவும் பண்ணல செய்யல, என் மேல தனிப்பட்ட முறையில் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவருடைய இது. அதுதான் தாசில்தார் சார் அங்கேயே வர சொல்லியிருக்காரு. நீங்க வேற என்ன சொல்றதா கேட்டுக்க அவங்க கிட்ட சொல்லுங்க.
இப்போ 107 என் மேலே போட முடியாது. நான் என் மேலே முன்னாடி எந்த ஒரு எஃப்ஐஆர் எந்த ஒரு குற்றவாளி எதுவுமே இல்லை.
சரி.
ஆனால் 107 அந்த மாதிரி இதுதான் சம்மந்தம் கொடுத்தாங்க. ஏன் கொடுக்கப்பட்டதுன்னு சார் நான் கேட்கல. அதான் சார் வந்து சரக்கு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அதான் இப்போ என்ன எதற்காக அப்படி
வரக்கூடாதுன்னு சொன்னது தப்பா?
இல்லை, வரக்கூடாது சரி.
பரிந்துரைத்தது யாரு சார்?
அதுக்கு தான் 107 போட்டிருக்காங்க.
ஏன்னா இப்போ எங்களுக்கு இந்த பரிந்துரை யார் சார் பண்றா?
இது பரிந்துரை யார் பண்ணது?
என் மேலே 107 போட சொல்லி இந்த சம்மந்தம் கொடுக்க சொல்லி
107
இல்லைன்னா தாசில்தாருக்கு வந்து மாவட்ட, அதாவது தாலுகா நிர்வாகம் கேட்டுதான் அவர் பரிந்துரை வந்தா தான் வந்து 107 வந்து.
இல்லை, தாசாட்டு சம்மந்தமாக நான் பேசிடுறேன் சார்ட்ட, நான் தகவல் சொல்லிடுறேன்.
நான் சார் தான் கையெழுத்து வந்துருக்குது எனக்கு.
ம் ம் ம்
அவர் சார் வருவாய்
காரணமே இதுதான் சார்.
ம்
வட்டாட்சியர் கையெழுத்து போட்டு தான் அனுப்பியிருக்காங்க.
குவாரி வர வேண்டாம்னு சொன்னதுக்கு தான் 107.
இப்போ நான் எந்த ஒரு தவறும் செய்யல.
வேற
இல்லை,
ம்.
107 அவர் மேல ஏதாவது ஒரு குற்ற வழக்கு சொல்லுங்க.
ஒரு குவாரி வரக்கூடாதுன்னு
இதுக்கு
சரி சரி, நீங்க
போராடுறதே ஒரு
முன்னாடி
சொல்லியிருக்கீங்க.
உங்களுக்கு
பெரிய குற்றமா?
இல்ல சொல்லுதான்
தெரியும்ல, காவல்துறை தெரியும். அதாவது ஒரு கிரிமினல் வழக்கு இருந்தா தான் 107 போட முடியும்.
நாங்க ஜனநாயக முறைப்படி தானே பண்றோம்.
எல்லாம் ஐயா பனவழி சத்திரம் போலீஸ்ல கேளுங்க.
எந்த ஒரு கிரிமினல் வழக்குமே இது வரைக்கும் இல்லை. திடீர்னு
ஒண்ணும் இல்ல,
அவரை
இந்த.
இப்ப 107 போடுவியா, அடுத்து 110 போடுவியா, அடுத்து எனக்கு குண்டாஸ்பதிக்கு போடுவியா? நான் அவ்வளவு பெரிய ரவுடியா அப்படி?
கனிம வளத்தை பாதுகாக்கணும்னா 107.
சரி, சார்கிட்ட சொல்லிருக்கீங்க, நீங்க போங்க.
சரி.
சரி பார்ப்போம்.
போங்க.
சரி சார், thanks.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.